போலீசார் நியமிக்கப்படவில்லை. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை பெரும்பாக்கம் பகுதியில வந்து சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வந்து முறையாக செய்து கொடுக்கவில்லை என்று ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கை வந்து அந்த பகுதியில் வந்து போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருப்பதாக வழக்கறிஞர் ஆணையர் வந்து அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த அறிக்கை மீது எடுத்த நடவடிக்கை குறித்து விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை மாவட்ட சட்டப்பணி ஆணைக்குழுவுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கவும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கு வந்து பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அடங்கிய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஒரு அறிக்கையை வந்து இந்த வழக்குல வந்து தாக்கல் செய்தது. அதில் வந்து இந்த பகுதியில் பெரும்பாக்கம் பகுதியில் வந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பதாகவும் அங்குள்ள டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்றும் தெருவிளக்குகள் இல்லாதால் பெண்கள் அந்த பகுதிகளில் வெளியில் செல்வதற்கே அச்சமடைந்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் வந்து போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு நுண்ணறிவு நுண்ணறிவு பிரிவு வந்து உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இந்த பிரிவுகளில் நூத்தி எண்பது போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த இந்த போலீசார் எண்ணிக்கை போதுமானதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதன் பின்பு போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அரசு தீவிரம் காட்டவில்லை எனவும் காவல்துறையினர் அறிக்கை திருப்திகரமாக இல்லை என்பதையும் குறிப்பிட்டனர். மாநிலம் முழுவதும் போதைப் பொருள் தாராளமாக கிடைக்கக்கூடிய சூழலில் மாணவர்கள் எதிர்காலம் பாதிக்கும் அபாயம் இருப்பதாக தெரிவித்த நீதிபதிகள் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு போதுமான அளவில் போலீசாரை நியமிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி இது சம்பந்தமான அறிக்கையை விரிவாக தாக்கல் செய்ய உள்துறை செயலாளருக்கும் தமிழக டிஜிபிக்கும் ஒரு உத்தரவை பிறப்பித்து வழக்கின் விசாரணையை வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.